வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. தவம் பகுதி 6. இப்பகுதியில் கேஜி சாமி ஐயா அவர்கள் கர்ம நோய் என்றால் என்ன, அதை போக்கும் தவம் என்ன என்பது பற்றியும் சாந்தி யோகத்தின் பெருமைகளை மேலும் விரிவாக இப்பகுதியில் சொல்கிறாங்க. முதல்ல கர்மயோகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பயிற்சிகள் சென்று வரோம். அந்த வகையில் இப்போ நாம் சிந்திக்கின்றோம். ஆகினை தவம் வாங்கி அதிகபட்சம் 15 நாட்கள் கழிந்த பின்னர் தான் சாந்தி யோகம் முன்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதெல்லாம் இந்த காலம் 4 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இதில் தவறும் நேரும் பட்சத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கு தீட்சை கொடுத்தவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆகவே தீட்சை கொடுத்தவர் தீட்சை எடுத்தவரை தனது கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டும். தீட்சை எடுத்தவர் எங்காவது வெளியூர் செல்ல வேண்டுமென்றால் ஆசிரியரிடம் சொல்லிவிட்டு தான் செல்ல வேண்டும். இதெல்லாம் தீட்சை கொடுப்பதற்கு முன்பே சொல்லப்பட்டிருக்க வேண்டும். மனவளக்கலை மன்றங்களில் கடைபிடிக்கப்படுகின்ற சம்பிரதாயங்கள் தான் இவையெல்லாம். இவ்வளவு சம்பிரதாயங்களை மீறி தீட்சை எடுத்தவருக்கு பல சங்கடங்கள் வரலாம். முகத்திலோ கண்ணிலோ சூடு தெரியலாம், ஜுரம் வரலாம், வயிற்று வலி, வயிற்று பொறுமல் போன்ற உஷ்ண வியாதிகள் வரலாம். அப்படி வந்துவிட்டால் உடனடியாக சாந்தியோகம் கொடுத்துவிட வேண்டும். 4 நாட்கள் ஆகவில்லையே என்று காத்திருக்க தேவையில்லை. அப்படி காத்திருந்தால் நிலைமை முற்றிவிடும். பின்னர் நமது கட்டுப்பாட்டை மீறியும் விடும். உடனடியாக சாந்தி கொடுத்து விட்டிருந்தால் பிரச்சனையின் நிழல் கூட வந்திருக்காது. சாந்தி யோகத்தை எத்தனை நாளைக்கு ஒரு முறை செய்ய வேண்டும் என்றால் வாரத்திற்கு 2 வேளை என்பது பதில். அந்த 2 வேளையும் வெள்ளி காலையும் மாலையும் என்பது மரபு. தேவைப்படுபவர்கள் நடுவில் செவ்வாயோ புதனோ காலையோ மாலையோ ஒரு வேளை இருவேளை கூட்டிக் கொள்ளலாம். இன்னும் அதிக தேவை உள்ளவர்கள் சில பல நாட்கள் தொடர்ந்து 15 நாட்கள் வரை கூட இருவேளையும் செய்து வரலாம். அவ்வளவும் உடலுக்கும் மனதுக்கும் நல்லதுதான். சாந்தியை பல காலம் செய்வதால் எந்த பிரச்சனையும் வராது. மனதையும் உடலையும் அமைதிப்படுத்துவதால் தான் அதற்கு சாந்தி தவம் என்றே பெயர். அந்த தவம் அதிகமாக செய்வதால் உடல் குளிர்ச்சி அடையலாம். உடல் செல்களின் காந்த துருவ இணைப்பு ஒரு ஒழுங்குக்கு வரும்.
நிலைக்கும். இதனால் நாள்பட்ட கர்ம நோயும் தீரும். கர்ம நோய் என்றால் இதுதான் வியாதி, இதுதான் மருந்து என்று சரியாக தெரிந்து கொடுத்தாலும் அந்த வியாதி தீராது. எந்த கர்ம பதிவுகள் உடலில் இருக்கின்றனவோ அந்த பதிவுகள் எல்லாம் துன்பமாக மாறி தீர்ந்து போன பின் தான் அந்த நோய் அகலும். இதைத்தான் கர்ம நோய் என்று சொல்வார்கள். இதுபோல் எதனாலும் தீராத கர்ம நோய்கள் நமது தவமுறையில் தீருகின்ற வழிகள் இன்னும் 3 உள்ளன. அவை துரியாதீதம், காயகல்பம், கண்ணாடி பயிற்சி. கர்ம நோயை எதிர்க்க சாந்தி யோகம் செய்வதென்றால் தொடர்ந்து செய்து வர வேண்டும். தினந்தோறும் செய்ய வேண்டும். 2 வேளையும் செய்து வர வேண்டும். 3 மாதம் செய்து வர வேண்டும். அதற்குள் அந்த நோய் அகன்றுவிடும். இல்லையென்றால் இன்னும் ஒரு 3 மாதம் நீட்டித்துக் கொள்ள வேண்டும். இக்காலகட்டத்தில் மேல்நிலை தவம் எதுவும் செய்யக்கூடாது. இவ்வாறு உடல் நலத்திற்காக சாந்தியோகம் செய்வதில் தொந்தரவுகளும் உண்டு. மூலாதாரம் மண்ணுக்குரிய மையமாகையால் சப்த தாதுக்களில் மண்ணுக்குரிய தாதுவாகிய வித்துவின் உற்பத்தி அதிகமாகும். இதனால் பால் உணர்வுகள் கூடுதலாகும். பால் உறவில் வல்லமையும் கூடும். இவற்றை சமாளித்துக் கொள்ளக்கூடிய அறிவு பலமும் குணச்சிறப்பும் ஏற்கனவே பெற்றிருக்க வேண்டும். பால் உணர்வில் வல்லமையின்மை போன்ற பலகீனங்களையும் இந்த தொடர்ந்த சாந்தி யோகம் சரிப்படுத்தும். மலட்டுத்தனம் கூட சாந்தி யோகம் சரிப்படுத்தும். பால் உணர்வு கருவிகளுக்கு பக்கத்திலேயே மூலாதாரம் இருப்பதால் பால் உணர்வு வெறியும் இந்த தவம் தொடர்ந்து செய்வதால் உண்டு பண்ணக்கூடும். சாந்தி யோகத்தால் பெரிய நன்மைகளையும் உண்டு பண்ணி கொள்ளலாம் அல்லது கஷ்டங்களை நீக்கிக் கொள்ளலாம். இயற்கையில் சில நிலவரங்கள் இருக்கின்றன. ஆங்கிலத்தை பயன்படுத்தி சொன்னால் மேக்னட்டிசம் என்றும் டிமேக்னட்டிசம் என்றும் சொல்லலாம். டிமேக்னட்டிசத்தை ஜீவகாந்த சிதைவு நிலை என்று வைத்துக் கொள்ளலாம். மேக்னட்டிசத்தை ஜீவகாந்த உறுதி நிலை என்று கொள்வோம். இந்த ஜீவகாந்த உறுதி நிலை, அதாவது ஜீவகாந்தம் சிதையா நிலையானது அருகம்புல், வேம்பு, துளசி போன்ற தாவரங்களில் இருப்பதை உணரலாம். மிருகங்களில் பசு, யானை, மயில், மான் முதலிய உயிரினங்களில் இருப்பதை உணரலாம். குழந்தைகளிடத்திலும் பெண்களிடத்திலும் ஜீவகாந்தம் அதிகம் இருப்பது தெரிய வரும். நல்லவர்களிடத்திலும் ஞானிகளிடத்திலும் இது ஏராளம் உண்டு. நவரத்னம் போன்ற கற்களிலும் வெள்ளி, பொன் போன்ற உலோகங்களிலும் இது உண்டு. இந்த உயர்ந்த உலோகங்களிலும் இருப்பதால்தான் பெரும்பாலும் இந்த நகைகள் ஆபரணங்களில் இந்த நவரத்தினங்களை வைத்து பயன்படுத்துகிறார்கள்.
ஜீவகாந்த சிதைவு என்பது கழிவுப் பொருட்களில் உண்டு. நாய், பன்றி, பூனை, ஆந்தை, கோட்டான், வவ்வால் போன்ற உயிரினங்களில் இது உண்டு. இந்த மாதிரி டிமேக்னட்டிசம் உள்ள உயிரினங்களோடு நாம் தொடர்பு கொள்ளும் போது அல்லது 3 அடி தூரத்துக்குள்ளாக நாம் நெருங்கி இருக்கும் போது ஜீவகாந்த சிதைவுக்கு உள்ளாவோம். அதாவது ஜீவகாந்தம் இழக்கப்பட்டு யாருக்கும் பயனற்று போகும். ஆகவே இந்த மாதிரி சூழ்நிலைகளை தவம் செய்பவர்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் ஜீவகாந்த உறுதி நிலையை இந்த சூழ்நிலைகள் குலைத்துவிடும். நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகள் வளர்ப்பதையும் தொடுவதையும் கொஞ்சுவதையும் யோகிகள் நாம் தவிர்த்தாக வேண்டும். மாதவிலக்கு காலம் 3 நாட்களிலும் பெண்களுடைய கருப்பையில் இந்த மாதிரி ஒரு ஜீவகாந்த சிதைவு நிலை ஏற்படுகிறது. கடந்த 30 நாட்களில் பெண்களுடைய ஜீவகாந்தமே கருப்பையில் உட்சுவர் ஒன்றை அமைத்து கொண்டிருக்கும். குழந்தை உருவானால் அது கருப்பையோடு ஒட்டிக்கொள்ளாமல் அதை தனியாக வைத்திருந்து அந்த பையோடு குழந்தை வெளியே வருவதற்காக இயற்கை செய்த ஏற்பாடுதான் இது. குழந்தை உருவாகவில்லை என்றால் அந்த உள்சுவர், அதாவது அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்களே அதுதான் அந்த உட்சுவர் வயதாகி பழுதுபட்டு பயனற்றதாகிவிடும். தொடர்ந்தும் அது அங்கே இருப்பது கருப்பைக்கும் பெண்ணுக்கும் கெடுதலை தரும். எனவே இயற்கையானது ஜீவகாந்த சிதைவு நிலையை ஏற்படுத்தி அந்த பழைய உள்சுவரை அரைத்து கரைத்து வெளியேற்றும். இதுதான் தீட்டு என்று சொல்லப்படும். மாதவிலக்கு காலகட்டத்தில் பெண்களுடைய கருப்பையிலும் உடல் முழுவதிலும் உடல் சுற்றிலும் அந்த உடலை சுற்றிலும் ஜீவகாந்த சிதைவு இருக்கும். அந்த காலகட்டத்தில் அத்தகு பெண்களை தவம் செய்பவர்கள் தொட்டாலோ அருகில் சென்றாலோ ஜீவகாந்த சிதைவு ஏற்படும். மாதவிலக்கான பெண்களிடத்தில் ஏற்படக்கூடிய ஜீவகாந்த சிதைவு நிலை பிணத்திலும் ஏற்படும். பிணத்தில் ஜீவவித்து குழம்பும் இல்லை. எனவே உயிர் துகள்களும் இரா. உயிர் துகள்கள் இல்லையெனில் ஜீவகாந்தம் இருக்காது. அதற்கு பதிலாக அந்த பயனற்று போன பரு உடல் பஞ்சபூதங்களோடு கலப்புறுவதற்காக இயற்கையானது ஒரு ஜீவகாந்த சிதைவு நிலையை ஏற்படுத்துகின்றது. அந்த ஜீவகாந்த சிதைவு நிலைதான் பரு உடல் அணு அடுக்கை பிரித்து அணு அணுவாக மாற்றி பஞ்சபூதங்களோடு கலப்புற செய்கிறது. அப்படிப்பட்ட ஜீவகாந்த சிதைவு நிலை பிணத்தின் உடல் முழுவதும் இருக்கும். பிணத்தை சுற்றிலும் 3 அடி தூரத்திற்கும் இருக்கும். அந்த களத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஜீவகாந்தத்தை தாக்கி ஜீவகாந்தம் சிதைந்து போகும், யாருக்கும் பயனற்று போகும். ஆகவேதான் பிணத்தின் பக்கத்தில் போகக்கூடாது. ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் இந்த மாதிரி ஜீவகாந்த சிதைவு நிலைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும்போது நாம் சாந்தியோகத்திலிருந்து கொண்டால் ஜீவகாந்த சிதைவு ஏற்படாது.
என்று இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க கேஜி சாமி ஐயா. சாந்தியோகத்தோட பெருமைகளை மேன்மேலும் பல முறையில் விளக்கியிருக்காங்க. இந்த பகுதியில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் கூர்ந்து கேட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.